அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, பொதுவாக மனிதர்கள் யாராக இருந்தாலும் தவறு செய்யக்கூடியவர்கள்தான். இறை தூதர்களை தவிர மற்றவர்கள் எல்லோருமே தவறு செய்யக்கூடியவர்கள்தான். ஒரு மனிதன் தவறு செய்துவிட்டு மன்னிப்பு கேட்பானேயானால் அவனை மன்னிக்க வேண்டும். மன்னிப்பதற்கு பதிலாக உன்னை நான் மன்னிக்க மாட்டேன் என்று சொன்னால் மன்னிக்காதவனுக்கு என்ன குற்றம், அவனுக்கு என்ன பாவம் ஏற்படும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸின் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்தி காட்டினார்கள். இப்னு மாஜா என்ற நூலிலே ஜவுதான் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மனிஅ்ததர இலா அஹீஹி பிமஅதிரத்தின் ஃபலம் யக்பல்ஹா. ஒருவன் மற்றவனுக்கு ஏதோ ஒரு பாவம் செய்துவிட்டு தெரியாமல் செய்துவிட்டேன், அல்லாஹ்விற்காக என்னை மன்னித்து விடு என்று மன்னிப்பு கேட்டு அவன் மன்னிக்கவில்லை என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், கான அலைஹி மிஸ்லு ஹதீஅதி சாஹிபு மக்சின். அநியாயமாக வரி வசூல் செய்யக்கூடியவருக்கு அல்லாஹ் என்ன தண்டனையை கொடுப்பானோ அதே தண்டனையை மன்னிக்காதவனுக்கும் அல்லாஹ் கொடுப்பான். அநியாயமா வரி வசூல் பண்றாங்களே, நீங்க இந்த விழாவிற்கு தந்துதான் ஆகணும், இதற்கு நீங்கள் தந்தே ஆக வேண்டும், இத்தனை ரூபாய்கள் நீங்கள் தந்தே ஆக வேண்டும், கடன் வாங்கியாவது தர வேண்டும் என்று கட்டாயப்படுத்தி வசூல் செய்கிறார்களே, அவர்களுக்கென்று அல்லாஹ் தனி தண்டனையை வைத்திருக்கின்றார். அந்த தண்டனை குற்றவாளியை மன்னிக்காதவருக்கும் உண்டு என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக சொல்லி காட்டுவார்கள். மனிதர்களை மன்னித்து வாழ வேண்டும்.
அப்பதான் அல்லாஹ்வுடைய மன்னிப்பு நமக்கு கிடைக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். மன்னிக்கும் மனப்பான்மையோடு வாழ்வோம், அல்லாஹ்வின் மன்னிப்பை பெறுவோம், மறுமையில் சுவன வாழ்வை பெற்றுக்கொள்வோம். அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.